அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் நிறைய உறவுகளோடு நிறைய நண்பர்களோடு நாம் பழகி கொண்டிருப்போம். சில பேர்னால கெட்டது நடக்கும், சில பேர்னால நல்லது நடக்கும். சில பேர் கொடுப்பவர்களாக இருப்பார்கள், சில பேர் நம்மளுடைய வாழ்க்கையை கெடுப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் எல்லோரோடும் சேர்ந்து வாழக்கூடியதான் வாழ்க்கை. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் அதை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுதான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக Mithunam திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் கொடுப்பார்கள், உங்களுடைய வாழ்க்கையை யாரெல்லாம் கெடுப்பார்கள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க. இன்பமும் துன்பமும் இயற்கையாக நடப்பது தான். அப்படித்தான் எல்லா மனிதர்கள்ட்டையுமே ஒரு நல்ல குணம் தீய குணம் இருக்கும். இது இயற்கை. அதனால் யாரும் கெட்டவர்கள் கிடையாது, யாரும் நல்லவர்களும் கிடையாது. சரிங்களா? இது தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் இந்த ஜோதிடம் என்று சொல்லப்படுகிறது. ஜோதிடம் என்பது கணிப்புகளும் வாழ்க்கையக்கூடிய நடக்கக்கூடிய சம்பவங்களை சூழ்நிலை கணித்து செல்வது தான். ஸோ அதை தெளிவாக புரிஞ்சுங்க. இது தனிப்பட்ட நபர்களை யாரையுமே குறிப்பிடுவது கிடையாது. சரியா? ஸோ இப்போது மிதுன திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, திருவாதிரை அப்படின்னாலே ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். ஸோ வேகம் கண்டிப்பாக இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு ஆக்டிவ் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் நடத்தி முடிக்காமல் அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு காரியத்தை, அந்த ஒரு செயலை செய்து முடித்து விட்டு தான் இவர்கள் ஓய்வடைவார்கள். டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த முயற்சிக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஸோ அவ்வளோ வேகம் இருக்கும், எண்ணம் சொல் செயல்ல. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு யானைக்கும் அடிசறுக்கும் என்று சொல்வார்கள். அதன் மீறில் உங்களுக்கும் கஷ்டகாலங்கள் வரத்தான் செய்யும். அதில் இயற்கையாக உங்களுக்கு சில தீய விஷயத்தை செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச தெரியாமலோ தெரியாத செய்ய தவறால் கூட உங்களோட வாழ்க்கையில் சில கஷ்டங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க அவர்களால். அப்படிப்பட்டவர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள். ஸோ ரிஷபராசியில் பிறந்தவங்க மூலமாக நிறைய விரைய செலவு, தேவையில்லாத பயணம், தேவையில்லாத அலைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இதற்கடுத்து மேசராசி. மேச ராசியில் பிறந்தவர் மூலமாக இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் கைக்கு வர வேண்டிய பணம் தடையாவதற்கு அவர்கள் காரணமாக இருந்து விடுவார்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள் முட்டுக்கட்டையாக இருப்பார்கள். உங்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்துக்கு அவங்க ஒரு தடையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா சிம்ம ராசியில் பிறந்தவங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்கள் மூலமாக, அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய சிறிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடியவர்களாக சிம்ம ராசிக்காரர்கள் இருந்து விடுவார்கள். ஸோ உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட அவர்கள் குறை கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தவர்கள். அதனால் மனப்பிரச்சனைகள் வரும். மேலும் ஏதாவது அரசாங்க பிரச்சனையை இழுத்து கொண்டு வந்து விட்டுருவாங்க உங்ககிட்ட. ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மகர ராசியில் பிறந்தவங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்க மூலமாக தேவையில்லாத மன அழுத்த பிரச்சனைகள் வரும். ஒரு பொருள் திருடு போகிறது, விபத்து ஏற்படுறது, தொலைஞ்சு போகிறது, உங்களுக்கு ஒரு தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை வர்றதுக்கு அவர்கள் ஏதாவது ஒரு ரீதன் காரணமாக இருந்து விடுவார்கள். ஸோ இந்த நாலு ராசிக்காரங்க மூலமாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சில இடர்பாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அது மேஷம், ரிஷபம், சிம்மம் மற்றும் மகர ராசி. இந்த நான்கு ராசிக்காரர்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. இதில் யாரெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார்கள், நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய ராசினர் எந்த ராசியினர் அப்படிப்பட்ட ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடியது துளாராசியில் பிறந்தவங்க. துளாராசியில் பிறந்தவங்க அதிர்ஷ்டம், வாய்ப்பு, புதிய நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய காதல் கல்யாணத்தில் கை கொடுத்து காப்பாற்றுவார்கள். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா விருச்சிக ராசியில் பிறந்தவங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடன், எதிரிகள் பிரச்சனை, நோய் பிரச்சனை தீர்ப்பதற்கு இவருடைய உதவி நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுமா இந்த ஒரு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இருக்குது. இதுக்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கும்ப ராசியில் பிறந்தவங்க. கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு ஒரு அம்மா அப்பா மாதிரி அந்த ஒரு ரேஞ்சிலிருந்து உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதல் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்து விடுவார்கள். ஸோ அதனால் கும்பராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கன்னி ராசியில் பிறந்தவங்க. கண்டிப்பாக மிதுனத்தில் பிறந்துவிட்டால் உங்களுக்கு கன்னி ராசிக்காரர்களோடு தொடர்பு ஏதேனும் ஒரு வகையில் ஏற்பட்டே விடும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட அந்த கன்னி ராசிக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் இதன் ரீதியாக உதவிகள் கிடைக்கும். படிக்கின்ற விஷயத்தில், உங்களுக்கு கற்றுத்தர்ற விஷயத்தில் அவங்களுடைய ஹெல்ப் கண்டிப்பாக நம்மளில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் அவர்கள் உங்களுக்கு கொடுப்பவர்களாக இருப்பார்கள். ஸோ இந்த 4 ராசினர் துலாம், விருச்சகம், கும்பம் மற்றும் கன்னி. ஸோ இந்த 4 ராசிக்காரர்கள் உங்களுக்கு கொடுப்பவர்களாக இருக்க போகிறார்கள். ஸோ இதை தெரிந்து புரிந்து கொண்டு வாழ்க்கையை அவர்களோடு நடத்துகின்ற பொழுது பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஸோ இதை வந்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்திங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையில் இருந்தால் தவறாமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இதுபோல் மற்ற நட்சத்திரங்களுக்கும் தொடர்ந்து பதிவு வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.